புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான தீர்ப்பு வெளியானது. அரச அச்சக திணைக்களத்தின் வலைதளம் மீது சைபர் தாக்குதல். அகுங்கல கடலில் மூழ்கிய ரஷ்ய பிரஜை மீட்பு. நாட்டில் எரிபொருளின் விலைகளில் திருத்தமா? அண்மையில் நிறைவடைந்த தரம் ஐந்திற்கான புலமை பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளின் முன்கூட்டியே வெளியான மூன்று வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் வல்லுநர்கள் முன்வைத்த மூன்று பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை தேர்வு செய்து உடனடியாக அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கும்படி பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வினாத்தாள்கள் வெளியானதில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்களான I G S Premathilaka மூன்று மில்லியன் ரூபாவையும் சமிந்தகுமார இளங்கசிங்க இரண்டு மில்லியன் ரூபாவையும் அரசாங்கத்திற்கு இழப்பீடாக செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டது. பரீட்சையில் தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் தாக்கல் செய்த நான்கு அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணை செய்த ஜசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளில் மூன்று கேள்விகள் முன்கூட்டியே வெளியிடப்பட்டதன் காரணமாக அந்த மூன்று பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்தால் தமக்கு அநீதி இழைக்கப்படுவதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இதனூடாக தங்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு ஒன்றை வழங்குமாறு கோரி இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இலங்கை அரசு அச்சக திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளம் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் அதன் தரவு மாற்றப்பட்டுள்ளது. அச்சிடும் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை அனுமதியின்றி ஒருவர் பிரவேசித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர பதில் மன்றத்தின் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். தற்போது அந்த இணையதளம் வேறு வெளித்தரப்பினரால் பயன்படுத்தப்பட்டு வருவது அவதானிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதில் மன்றத்தின் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ யூடியூப் சேனல் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. நேற்றிரவு ஏழரை மணியளவில் இந்த சைபர் தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை விரைவில் மீட்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தமது முகநூல் பக்கத்தில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளனர். அகுங்கல கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த ரஷ்ய பிரஜை ஒருவர் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளதாக அகுங்கல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி நான்கு வயதான ரஷ்ய பிரஜை ஒருவரை இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளார். அகுங்கல போலீஸ் நிலையத்தின் போலீஸ் பரிசோதகர், போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் அகுங்கல போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் ஆகியோர் இணைந்து இந்த ரஷ்ய பிரஜையை காப்பாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலை இன்று திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உறுதியாக கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்ணெண்ணெயின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டதுடன் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. புத்தாண்டு தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு இன்றைய தினம் காலி முகத்திடல் பிரதேசத்தில் வாகனங்களை நிறுத்துவதற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்பதற்காக பெரும் தொகையான மக்கள் இன்று செவ்வாய்க்கிழமை காலி முகத்திடல் வளாகத்திற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். கொழும்பு நகரில் எதிர்பார்க்கப்படும் கடுமையான வாகன நெரிசலை குறைக்கும் வகையில் புறக்கோட்டை, கம்பெனி தெரு, மருதானை, கொள்ளுப்பட்டி, பம்பலப்பட்டி, கருவாத்தோட்டம் போன்ற போலீஸ் பிரிவுகளில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் காலை முகத்திடலில் வாகனம் நிறுத்துமிடங்களில் வாகனங்களை நிறுத்துவதற்கு அனுமதிக்கப்படாது என்று வாகனங்களை நிறுத்துவதற்காக வேறு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.